Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டிசைன் பின்ட்ரெஸ்ட்டில் பார்க்குறோம் இல்லை கூகுளில் பார்க்குறோம் அப்படின்னா அந்த டிசைனை எப்படி ரீக்ரியேட் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக்சர் தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு பேக் நெக்கில் வரக்கூடிய ஒரு டிசைன். இந்த டிசைனில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன ஃப்ளார் மோட்டிவ் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்தடுத்து கொடி மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டிசைனில் இந்த கொடி வித் அந்த ஃப்ளார் இந்த ரெண்டு மட்டும் நம்ம எப்படி ஈஸியாக டிசைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லித்தரேன். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ட்ரேசிங் சொல்லித்தரேன். கண்டிப்பாக உங்களோட ப்ளவுஸில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிசைனில் பார்த்தீங்க அப்படின்னா thread work, beat work ரெண்டுமே வருது. ப்ளவுஸ் கலருக்கு தகுந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக thread கலர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒவ்வொரு டிப்பும் சின்ன சின்ன நுணுக்கங்களோடு நான் சொல்லித்தரேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த பிக்சரை வந்து நம்ம கிளியராக ட்ரேஸ் எடுக்கணும். அதுக்கு வந்து பேப்பர் காப்பி ஆப்குள்ளே வந்து இந்த பிக்சரை கொண்டு போய் நமக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஜூம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லாக் ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி லாக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பிக்சர் வந்து மூவ் ஆகாது. இப்போ நம்ம ஒரு சின்ன துண்டு ட்ரேசிங் ஷீட், மைக்ரோட்டப் பென் எடுத்துக்கோங்க. பென் எடுத்துகிட்டு நம்ம இது மேலேயே ஃப்ரீ ஹேண்ட்லேயே ட்ரா பண்ணோம் அப்படின்னா ட்ரேசிங் வந்து விழுந்துடும். நம்ம carbon sheet, tracing sheet use பண்ணி இந்த மெத்தடில் வந்து நம்மளோட ப்ளவுஸில் வந்து ஈஸியாக ட்ரேஸ் எடுத்துக்கலாம். இது ஒரு மெத்தட். இப்போ வந்து நான் உங்களுக்கு அந்த ஃப்ளார் மோட்டிவ் மட்டும் உங்களுக்கு நான் ரஃபாக சொல்லித்தரேன் அப்படிங்கிறதுனால இன்னொரு மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், அதுவும் கூட பாருங்கள். என்னோடய ஃபோனை டேரெக்டாக ஃப்ரேம்க்கு அடியில் வச்சுட்டு நான் வந்து பிரைட்னஸ் எல்லாமே ஜாஸ்தியாக வச்சுருக்கேன். ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ட்ரேஸ் எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக ட்ரேஸ் வந்து விழுந்துடும். ஓகேங்களா? சின்ன டாட்டா டாட்ஸ் தான் வைக்கணும். ரொம்ப அழுத்தமாக பெண்ணால் ட்ரா பண்ணவே கூடாது. ஓகேங்களா? குட்டி குட்டியாக டாட்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், என்னோடய ட்ரேசிங் எவ்வளோ கிளியராக விழுந்திருக்கு அப்படின்ட்டு. இதுபடி தான் நம்ம ட்ரேஸ் வந்து பண்ணணும். இப்போ வந்து நான் சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணி இந்த கொடி ஃபுல்லாகவுமே நான் போட போகிறேன். ஒரு ரெண்டு ரெண்டு சுகர் பீட்ஸாக போடுங்க. நிறைய பீட்ஸ் மூணு நாலு இந்த மாதிரி கவுண்ட்டில் போடவே கூடாது. மேக்ஸிமம் ரெண்டு தான், அதுக்கு மேலே போடாதீங்க. அதுக்கப்புறமா thread வந்து நார்மல் மிஷின் thread யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். நம்மளோட சேனலில் ஆன்லைன் ஆரி எம்ப்ராய்டரி நாலு மாத டியூரேஷன் கோர்ஸ் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மட்டுமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களோட ஃப்ரீ டைமில் லேர்ன் பண்ணுற மாதிரி கம்ஃபர்டபுளாக நம்ம வந்து இந்த கோர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஆரியில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களோட ப்ளவுஸை நீங்களே டிசைன் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மட்டும் இந்த கோர்ஸ் எடுத்து நீங்கள் லேர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான ரூபாய்க்கான ப்ளவுஸை நீங்களே டிசைன் பண்ணிக்கலாம் உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. அதனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு WhatsApp பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் கண்டினியூஸாக கொடி ஃபுல்லாகவுமே சுகர் பீட்ஸ் வந்து போடுறேன். லீஃப்க்கு வந்து கரெக்டாக ஷார்ப் எட்ஜஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுங்க. பர்ஃபெக்டாக ஷார்ப் வரணும் அப்படின்னா ஷார்ப் எட்ஜில் சுகர் பீட்ஸ் போட்டுட்டு அது பக்கத்துலேயே அகெயின் எக்ஸ்ட்ரா ஒரு லாக் ஸ்டிச் போட்டு கண்டினியூஸாக சுகர் பீட் கொடுங்க. பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஷார்ப்னஸ் வந்து கிடச்சிரும். கரெக்டாக நமக்கு இந்த லீஃப் வந்து எங்கே எண்ட் ஆகுதோ அந்த இடத்துல வந்து நம்ம என்னாட் பண்ணிவிட்டு அகெயின் நம்ம அடுத்த ஷேப்க்கு வந்து thread வந்து கொண்டு போய்க்கலாம்.
அடுத்து சென்டரில் இந்த திலகம் இருக்குல்ல, அதையும் நம்ம வந்து சுகர் பீட்ஸ் போட்டுமே கவர் பண்ணிடலாம். ரொம்ப சின்ன சின்ன கர்வ்லைன் வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு சுகர் பீட் போடுங்க. அப்போ தான் கரெக்டாக அந்த ஷேப்க்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு கொடுக்கும். அந்த இடத்துலையும் நம்ம ரெண்டு ரெண்டு சுகர் பீட் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஷேப் வந்து கிடைக்காது. நம்மளோட டிசைனில் அந்த ஷேப்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சுகர் பீட்ஸ் வந்து போடணும். ஓகேங்களா? அதை நீங்கள் போடும்போது பார்த்துக்கோங்க. இப்போ கீழே இருக்க அந்த கொம்பு டிசைன்லையும் நான் சேம் அதே சுகர் பீட்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு சின்ன ஃப்ளார் ஷேப் இருக்குல்ல, அதில் வந்து நான் சுகர் பீட் கொடுக்காம உங்களுக்கு நல்லா புரியணும் அப்படிங்கிறதுக்காக செயின் ஸ்டிச் வந்து போட்டு எடுத்திருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் அப்படி போடும்போது மட்டும்தான் உங்களுக்கு நான் உள்ளே ஃபில் பண்ணும்போது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போது சென்டரில் நமக்கு கொஞ்சம் எம்போஸ்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து பைப்பிங் thread வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம அளந்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அதை அளந்துட்டு நம்ம கட் பண்ணிக்கணும். முதல்ல உங்களுக்கு பைப்பிங் வந்து கொஞ்சம் பிசுறு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா அதை ட்ரிம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அளந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஞ்சம் தாராளமாக ஃபேப்ரிக் க்ளூ போட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். தெரியுதா? எனக்கு ரைட் சைடில் லைட்டாக பிசுறு வந்திருக்கு. இந்த மாதிரி வரக்கூடாது. நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ரிம் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு வந்து வெளியே தெரியாமல் இருக்கும் பைப்பிங். இப்போ நம்ம ஸ்டிச்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கீழே இருந்து கரெக்டாக thread எடுத்துட்டு நம்ம வந்து லாங் ஸ்டிச் வந்து அந்த செயின் ஸ்டிச்சுக்கு உள்ளே போடுறோம். குட்டி லாக் வந்து செயின் ஸ்டிச்சுக்கு வெளியே போடுறேன். ஓகேங்களா? அந்த குட்டி லாக் ஸ்டிச் எல்லாமே ஈவனாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளியே வந்து நான் செயின் ஸ்டிச் வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி லாங் ஸ்டிச் லாக் ஸ்டிச் வந்து நம்ம கண்டினியூஸாக போடுறோம். நம்ம சேம் ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் கூட நம்ம படித்தோம், எம்போஸ்ட் thread லோட் ஃப்ளார் வந்து போடுறதுக்கு என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணமோ சேம் மெத்தட் தான். பைப்பிங் வந்து சுத்தமாக தெரியவே கூடாது, அந்த அளவு நீட்டாக பண்ணுங்கள். Long stitch lock stitch method தான். இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அவுட்டர் லைனில் செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதாவது குட்டி லாக் ஸ்டிச் போடுறோம்ல, அந்த செயின் ஸ்டிச் வந்து நம்ம உள்ளே ஃபில் பண்ணுறதுக்கு என்ன கலர் எடுக்கணுமோ சேம் கலர் தான் அவுட்டர் லைன் செயின் ஸ்டிச்சும் போடணும். ஓகேங்களா? கான்ட்ராஸ்டாக thread வந்து எடுக்கக்கூடாது. இப்போ நான் க்ரீன் கலர் thread வந்து உள்ள ஃபில்லிங்க்கு யூஸ் பண்ணுறேன். அதே ஃபில்லிங் அதே செயின் ஸ்டிச் தான் அவுட்டர் லைனில் போட்டிருக்கேன். இதே மாதிரி தான் நீங்களும் எடுக்கணும். கரெக்டாக ஸ்ட்ரைட் லோடாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ளாரோட ஷேப் வந்து ஸ்ட்ரைட்டாக வரல, சைடில் போகுது, கிராஸாக போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா இடையில கூட நம்ம ரெண்டு ரெண்டு ஸ்டிச் போட்டு ஸ்ட்ரைட் லோட் ஆக்கிக்கலாம். புரிஞ்சுதா? நம்ம வந்து உள்ளே ஃபில் பண்ணும்போது நமக்கு அந்த திலகம் இருக்குல்ல, திலகம் ஒட்டி நமக்கு சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து வருது பார்த்தீங்களா, அதை நினச்சி ஒரி பண்ண வேண்டாம். அதை நம்ம ஈஸியாக கவர் பண்ணிடலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சில்க் thread யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்கள். ரொம்ப டைட்டாக பிடிச்சி இழுத்து இழுத்து ஹேண்டில் பண்ணாதீங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஃபேப்ரிக்கும் சுருங்கும், கிளாத்தும் ரொம்ப ஜாஸ்தியாக ஹோல்ஸ் வர மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்கள். நீடிலோட ஹூக் பார்ட்டை வச்சு பிடிச்சி இழுக்காமல் நீடிலுக்கு ஒரு கால் இன்ச் மேலே வந்து பிடிச்சி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு thread வந்து அதிகமாக டேமேஜ் ஆகாது. சில்க் thread பற்றின நிறைய டிப்ஸ் வந்து நம்மளோட வீடியோவில் இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகேங்களா? இப்போ கரெக்டாக ஸ்ட்ரைட் வர மாதிரி நான் போடுறேன். இப்போ எனக்கு மேலே உள்ள ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, கீழே வந்து கம்மியாக இருக்குது இல்லையா? அப்படிங்கிறப்போ நம்ம இடையிடையே பைப்பிங் பக்கத்துலேயே ஒட்டி நான் வந்து ஸ்டிச்சஸ் வந்து போடுறேன். இந்த மாதிரி போடும்போது நமக்கு மேலேயும் கீழேயும் ஈவனாக ஃபில் ஆகும். ஃபஸ்ட்டு ரைட் சைடு முடிச்சிருங்க. ரைட் சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடு வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச்சஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். முக்கியமாக பைப்பிங் வந்து வெளியே தெரியவே கூடாது, அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் இப்போ தான் பிகினர், எனக்கு சில்க் thread வந்து ரொம்ப கட் ஆகிட்டே இருக்குது, ஆனால் எனக்கு இந்த டிசைன் பண்ணணும், பீட்ஸ்லாம் நல்லா போடுவேன் அப்படின்னா சில்க் thread பதிலாக நீங்கள் ஜரி கூட எடுத்துக்கலாம். ஜரியிலேயே கலர் ஜரி நிறைய அவைலபிள் கிடைக்கிது. நீங்கள் அந்த மாதிரி கலர் ஜரி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து என்ஆட் பண்ணிடலாம். என்ஆட் பண்ணிவிட்டு இன்னொரு சைடும் நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நமக்கு அந்த திலகம் ஒட்டி ஒரு சின்ன ஹோல்ஸ் தெரிஞ்சது பார்த்தீங்களா, கேப் இருக்குல்ல, அந்த கேப்பில் வந்து நல்ல நெருக்கமாக நான் வந்து குட்டி குட்டி செயின் ஸ்டிச் போடுறேன். அப்போ நமக்கு அந்த கேப்பும் ஃபில் ஆகும், அந்த ஹோல்ஸும் நமக்கு தெரியாமல் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு என்ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். நமக்கு எந்த இடம் வரைக்கும் அந்த கேப் தெரியுதோ அந்த இடம் வரைக்கும் ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பண்ணியாச்சு. இப்போ அவுட்டர் லைனில் அகெயின் கண்டினியூஸாக நம்ம அந்த ஃப்ளாரோட ஷேப்க்கு தகுந்த மாதிரி சுகர் பீட்ஸ் வந்து போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப சின்ன சின்ன கவ்லைனாக இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒரு ஒரு சுகர் பீடாக போடணும், நல்ல நெருக்கமாக போடணும். ஒவ்வொரு பீட்ஸுக்கு இடையிலையும் எந்த ஒரு கேப் இல்லாமல் பார்த்துக்கோங்க. முக்கியமாக நான் சொன்ன மாதிரி thread வந்து மிஷின் thread மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். ஜரி நிறைய பேர் யூஸ் பண்ணுறீங்க, அந்த மாதிரி ஜரி யூஸ் பண்ணாதீங்க, கேப் வந்து ஜாஸ்தியாக வரும். பழகும் போதே மிஷின் thread எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க அது ஈஸியாக இருக்கும். அடுத்து ஒரு ரெண்டு லீஃப் இருக்குல்ல, இந்த ரெண்டு லீஃபுக்குமே நான் வந்து த்ரீ எம்எம் ரவுண்ட் பீட் எடுத்திருக்கேன். இந்த பஞ்ச் பீடு இது. இதை வந்து நம்ம பேக் செயின் ஸ்டிச் போட்டு ஒவ்வொரு பீடாக இன்சர்ட் பண்ணி இந்த லீஃப் வந்து எங்கே எண்ட் ஆகுதோ அது வரைக்கும் நம்ம என் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி ரெண்டு லீஃபுமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், நீடில் நம்பர் ஃபைவ் அப்படி இல்லைனா சிக்ஸில் இந்த மாதிரி சில்க் thread வந்து நான் கோர்த்து எடுத்திருக்கேன். Six by six twelve strands, six strands எடுத்து அதை நீடில் கோர்த்து டபுளாக வந்து என் ஆட் பண்ணும்போது நமக்கு டுவெல் ஸ்ட்ராண்ட்ஸ் வந்து கிடைக்கும். சென்டரில் இருக்க திலகமில் நம்ம ஃப்ரெஞ்ச் not வந்து போட போகிறோம். நமக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல இருந்து thread எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ரொட்டேஷன் பண்ணிவிட்டு அதே இடத்துல பஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் not வந்து கிடைக்கும். பாருங்கள், கீழேருந்து த்ரெட்டை வந்து வெளியே எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு லெஃப்ட் ஹேண்டில் த்ரெட்டை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. ஒரு ரெண்டு தடவை ரொட்டேஷன் பண்ணிவிட்டு எந்த இடத்துல எடுத்தீங்களோ அதே இடத்துல போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் ஃப்ரெஞ்ச் not வந்து கிடைக்கும். இது இதே இது ஃப்ரெஞ்ச் நாட்டோட அளவு கம்மியாக வேணும் அப்படின்னா சிங்கிள் ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். இந்த கேப் ஃபுல்லாகவுமே போட்டுருங்க. என் நாட்டுக்கு நம்ம ஃப்ரேமை திருப்பி தான் போடணும் அப்படின்னு இல்லை, ரேண்டமாக ஒரு ரெண்டு இடத்துல நீடியில் பஞ்ச் பண்ணி போட்டாலே உங்களுக்கு ஓரளவு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இந்த மாதிரி சும்மா ஒரு ரெண்டு இடத்துல போட்டுருங்க.
அடுத்து இந்த கொடி பக்கத்துலேயே இருந்த ஒரு சின்ன ஒரு ஃப்ளார் மோட்டிவ் பீட்ஸ் யூஸ் பண்ணி பார்த்துடலாம். முதல்ல சென்டரில் three mm round bead use பண்ணி லாக் பண்ணிக்கோங்க. இப்போ பக்கத்துலேயே thread எடுத்துகிட்டு ஒவ்வொரு பீடாக இன்சர்ட் பண்ணி இந்த சென்டர் பாயிண்ட்டாக வச்சு நம்ம சுற்றி வந்து ஒரு ரவுண்ட் ஷேப் வந்து ஃபார்ம் பண்ண போகிறோம். ஒவ்வொரு பீடாக கண்டிப்பாக பண்ணுங்கள். இதுக்குமே நார்மல் மிஷின் thread தான். அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டுட்டு என் நாட் வந்து பண்ணிக்கோங்க. பீட் லாக் பண்ணியும் பண்ணலாம், இல்லை நார்மல் என் நாட்டும் பண்ணலாம். அவ்வளோதான். அடுத்து அங்கங்கே சிங்கிள் பீட் ஸ்டிச் மெத்தடில் வந்து ஒவ்வொரு மோத்தி பீடாக இன்சர்ட் பண்ணி ஸ்டிச்சஸ் வந்து பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். அடுத்து நிறைய பேர் பண்ணாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கொடி டிசைன் போட்டுட்டு அப்படியே விட்டுருவாங்க. அந்த மாதிரி விடக்கூடாது. கண்டிப்பாக அவுட்டர் லைனில் செயின் ஸ்டிச் போடணும். செயின் ஸ்டிச் போடும்போது பாருங்கள், அதோட லுக்கே உங்களுக்கு இன்னும் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரெண்டுக்குமே நல்ல வித்தியாசம் தெரியும். நம்ம செயின் ஸ்டிச் போடாமலும் எப்படி இருக்குன்னு பாருங்கள், செயின் ஸ்டிச் போட்ட பிறகு ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். கரெக்டாக நம்ம போட்ட செயின் ஸ்டிச், அதாவது அந்த சுகர் பீட்ஸ் பக்கத்துலேயே ஒட்டி நெருக்கமாக போடணும், தனித்தனியாகவும் தெரியக்கூடாது. ஓகேங்களா? அந்த ஷேப்க்கு தகுந்த மாதிரி கண்டினியூஸாக போடுங்க. ஷார்ப்னஸ் வர்ற இடத்துல, அதாவது லீஃப்லலாம் கரெக்டாக ஷார்ப்னஸ் கொடுத்து ஸ்டிச்சஸ் போடுங்க. சின்ன சின்ன செயினாக போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் கிளாஸில் நான் உங்களுக்கு எப்படி பேக் நெக்கில் ட்ரேஸ் எடுக்கிறது அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. Aari embroidery கோர்ஸில் ஜாயின் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். உங்களுக்கு டெய்லரிங் தெரியணும், இல்லை வேறு எந்த நாலேஜுமே தேவையில்லை, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you.